ஆன்லைன் வீடியோக்களை பார்த்தும் புத்தகங்களை படித்தும் ஒருவர் வீடு கட்ட முயற்சித்தால் அது வெற்றியை தருமா சார்?
ஆன்லைனில் நிறைய வீடியோஸ் வந்து என்னோடய youtube சேனல்லே நிறைய இருக்குது. நீங்கள் வீடியோலாம் பார்க்கலாம். புத்தகம் என்னுடைய புத்தகமே ஆன்லைனில் கிடைக்குது, படிக்கலாம். இதெல்லாம் படித்து ஒருத்தர் வீடு கட்டுறாங்க அப்படின்னா அதுக்கு உங்களுக்கு எக்ஸாம்பிள் சொல்கிறேன், நீங்கள் புரிஞ்சுக்கிடுங்க. காலேஜ் போகாமல் மெடிக்கல் காலேஜில் போய் படிக்காமல் நீங்கள் டாக்டர் ஆக முடியுமா, மருத்துவர் ஆக முடியுமா? ஆப்போசிட்லேருந்து வரக்கூடிய பதில் அதெல்லாம் வந்துடும் சார், புத்தகம் படித்து டாக்டர் ஆகிடலான்னு சொல்லுவாங்க. சரி, அப்படி படித்து நீங்கள் வந்து இப்போது கா நேரடியாக மருத்துவக் கல்லூரிக்கு போகாமல் நீங்கள் வந்து மருத்துவர் ஆகணும்னு நினச்சிங்கன்னா ரொம்ப ஒரு முரண்பட்ட விஷயம். அப்படி ஆகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. மருத்துவத்தை பற்றி தெரிந்து கொள்ளலாமே தவிர நீங்கள் மருத்துவருக்குரிய தகுதியே பெற மாட்டீங்க. அதே மாதிரி தான் ஆன்லைனில் கிடைக்கக்கூடிய வீடியோக்களையும் புத்தகங்களையும் படித்து நீங்கள் வாஸ்துப்படி வீடு கட்டுனீங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்கள் வீடு வாஸ்துப்படி இருக்குதான்றது கடைசி வரைக்கும் உங்களுக்கு தெரியவே தெரியாது. நீங்கள் நல்ல வீட்டில் குடியிருக்கிறீங்களா, நல்ல வீடை கட்டியிருக்கிறீங்களா, தப்பான வீடை கட்டியிருக்கீங்களான்ற விஷயம் உங்களுக்கு கடைசி வரைக்கும் தெரியவே தெரியாது. அதை நீங்கள் வாழ்ந்து பார்க்கும் பொழுது தான் தெரியும். வாழ்ந்து பார்க்குறது அப்படின்றது அஞ்சு வருஷம் பத்து வருஷம் நீங்கள் வாழ்ந்து பார்த்ததுக்கப்புறம் தான் நீங்கள் எப்படி உங்கள் வீடு ரிசல்ட் இருக்குதுன்றது உங்களால் கண்டுபிடிக்க முடியும். சரி, இது வந்து டே பை டே வந்து சேஞ்ச் பண்ணுறதுக்கு இது என்ன பொம்மை வேலையா? மாற்ற முடியாதல்லவா? ஒரு வாழ்க்கையில் ஒரு முறையோ ரெண்டு முறையாக தான் வீடு கட்ட முடியும். அதை எப்படி போய் நம்ம நினச்சோடனே நம்ம வந்து சேஞ்ச் பண்ண முடியும்? பண்ண முடியாது அல்லவா? ஸோ அதனால் இந்த முயற்சியெல்லாம் விட்டுட்டு நீங்கள் வீடு கட்டணும்னு முடிவு பண்ணால் உங்கள் படித்ததை படித்ததோடு வச்சுக்கிடுங்க. இந்த ஏட்டு சுரக்காய் கறிக்கு உதவாதுன்ற மாதிரி அதை மூட்டை கட்டி ஓரமாக வச்சுட்டு ஒரு சிறந்த வாஸ்து நிபுணர் அழைச்சிட்டு போய் நேரில் வச்சு ஒரு பிளான்லாம் வாங்கிட்டு அவரோட ஆலோசனைப்படி கட்டுங்க. கட்டும்போது உங்களுக்குள்ளே ஒரு தெளிவு வரும். ஓ, இதுதான் ஒரு நல்ல வீட்டுக்கு உண்டான பிளானோ, இதுதான் ஒரு தவறான வீட்டுக்கு உண்டான பிளானோ அப்படின்ற ஒரு தெளிவு வரும். அதுக்கு பிறகு தான் நீங்கள் கட்டின வீட்டில் நிம்மதியாக வாழ முடியும். நீங்கள் படித்ததே சரியாக தப்பான்றது தெரியாது, நீங்கள் எழுதின புத்தகம் சரியாக தப்பான்னு தெரியாது, YouTubeல இருக்கக்கூடிய வீடியோக்கள் அனைத்தும் சரியாக தப்பான்னு தெரியாது. இவைகள் எல்லாமே ஆய்வுகளுக்கு உட்பட்டது. அதை நீங்கள் அப்ளை பண்ணி ரிசல்ட் வந்தால் ஓகே, இல்லைன்னா அது தப்பு தான். வாஸ்து சாஸ்திரத்தில் YouTubeல சொல்லக்கூடிய தொண்ணூற்றொன்பது சதவீதமான வீடியோக்கள் வந்து ஃபேக்கான வீடியோக்கள். அதில் வந்து வியூஸுக்காகவும் அந்த ஆடியன்ஸ் கிரியேட் பண்ணுறதுக்காகவும் சொல்லப்படக்கூடிய தகவல்கள் அதிகமாக இருக்குது. பியூர்லி வாஸ்து யாரும் சொல்லிக் கொடுக்கறதில்ல, அதை சொல்லிக் கொடுக்கவும் முடியாது. ஒரு சதவீதமான வீடியோக்கள் வந்து உருப்படியான வீடியோக்கள் இருக்கும். அதை நீங்கள் தேடி கண்டுபிடிச்சி அதை நீங்கள் உங்கள் வீட்டில் எக்ஸிக்யூட் பண்ணி அதை வீட்டில் அப்ளை பண்ணி அது சக்ஸஸாக ஃபெயிலியரான்னு கண்டுபிடிக்கிறதுக்குள்ளே உங்கள் வாழ்க்கை கடந்து போயிடும். ஸோ அந்த முயற்சியெல்லாம் எடுக்காதீங்க. புத்தகம் படித்தும் ஆன்லைன் வீடியோக்களை பார்த்தும் நீங்கள் வீடு கட்டுறது அப்படின்றது துடுப்பில்லாத படகு ஓட்டுற கதை தான். ஸோ எச்சரிக்கையாக இருங்க.